ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளைக்கிணங்க கால்நடைகளுக்கு தீவன பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் செல்வராஜ் வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கலிங்கமுடையான்பட்டி பகுதியில் நூற்றி ஐம்பது பசுந்தலை கட்டுகள் திரு மீரா உசைன் மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் வழங்கப்பட்டது. பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் திரு லேட் கே பி சந்திரசேகரன் அவர்களின் பதினைந்தாவது நினைவு வருடத்திற்காக பசும்புல் தானத்தினை வழங்கியவர்கள் மனைவி திருமதி வள்ளி, மகன்கள் திரு ரூபேந்திரன், திரு மேகராஜ், திரு கெவிந்தரன், திரு புவேந்திரன், டாட்டரின் லாஸ் மற்றும் விவிஎஸ் பிரதர்ஸ். பசும்புல் தானம் வழங்க பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். பசும்புல் தானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று. நன்றி, வணக்கம்.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகாஞானியே.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகாஞானியே.
அழிவிலாரம்தனை அருளி நாடுமே அமிர்தம் போல் ஆருயிரை காத்துமே.
அழிவில்லாரம் தனை அருளே நாளுமே அமிர்தம் போலாருயிரை காத்துமே.
உயிர் பலி கொலை மது மாது ஊழ்மாயை போக்கி வென்றிட. உயிர் பலி கொலை மது மாது ஊழ்மாயை போக்கி வென்றிட.
தயவுமில் கொண்டுமே தரும வழிதனை தவமதாய் உலகுக்கு.